الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه وتعليما وتكريما وآمرا إن الله وملائكته صلوا على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال الله تعالى في القرآن الكريم في القرآن المجيد لقد جاءكم رسول من أنفسكم عليكم عليكم مؤمنين رؤوف رحيم. وقال نبينا صلى الله عليه وسلم من لا يرحم لا يرحم أو كما قال عليه الصلاة والسلام. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து மறை அளித்த இறைவனுக்கு மங்கா புகழும் உரைத்தாகுமாக. மேலும் புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லாம் உரித்தாகட்டுமாக. அவனுடைய நாயகன் நற்குணத்தின் நாயக நாயகன் என் பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய சொல்லை செயலாக சற்றும் பிசிறாமல் அடித்து சுவற்றி பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபா தாபிஐன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் என்றென்று கொண்டாமல் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைப்பதற்கு முன்பே, அல்லாஹ் தஆலா இந்த பூமியை படைப்பதற்கு முன்னே, ஜின்னாரக்கத்தை படைப்பதற்கு முன்னே அல்லாஹ் தஆலா ஒரு ஒளியை படைத்தார். அந்த ஒளி எப்படிப்பட்ட ஒளி என்றால் பிரகாசமாக நூல் மாதிரி இருக்கக்கூடிய ஒளி. அந்த ஒளி அல்லாஹ் தஆலாவை இருபத்தி நாலு மணி நேரமும் சுத்தி கொண்டே இருக்கும். அந்த ஒளி தான் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு நம்மளுடைய நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அந்த ஒளியிலிருந்து தான் மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா ஜின் இறக்க செய்ய படைத்தார். ஜின் இறக்கத்தை படைத்து முடித்ததுக்கு அப்புறம் இந்த இந்த உலகத்தை, இந்த அல்பமான ஒரு துன்யா அல்லாஹ் தஆலா படைத்தார். இந்த துன்யா படைத்தது மட்டும் அல்லாமல் இந்த துன்யாவிலே, இந்த பூமியிலே வாழ தகுதியாக மனிதர்களை படைத்தார். அந்த மனிதர்களை படைத்தது மட்டுமல்லாமல் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தேவையாக அனைத்து அனைத்து பொருள்களையும் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கியுள்ளார். இந்த மனிதர்கள் தப்பு செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா அதை அறி அறிந்து இந்த மனிதர்களுக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அன்னவர்கள் சமுதாயத்திலிருந்து இக்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சமுதாயங்கள் வரை இந்த மக்களை சீர்திருத்துவதற்காக ஏறக்குறைய இருபத்தி ஐந்து நபிமார்களை வைத்து அல்லாஹ் தஆலா இந்த மக்களை சீர்திருத்தினார். இந்த உலகத்தில் உள்ள மக்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்களுக்கு சிரமம் என்றால் அவர்களுடைய அவர்களுடைய பொக்கிஷங்களிலிருந்தும் அவர்களுடைய சொந்தக்காரர்களிலிருந்தும் அவர்களுடைய அன்னை வீட்டு அண்டை வீட்டார்களிலிருந்து தான் அவர்களுக்கு அன்னவர்களுக்கு சோதனை வரும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவர்கள் வயிற்றில் இருக்கும் பொழுது இருக்கும் போதிலிருந்து அவர்கள் மர மரண தருவாய் வரைக்கும் அவர்களுக்கு சோதனை. குறிப்பாக சொல்லலாம் என்று சொன்னால் அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு சோதனையாகத்தான் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிபி ஐநூத்தி எழுபதாம் எழுபதாம் ஆண்டு எழுபதாம் ஆண்டு பிறை பன்னெண்டில் ரபீஉல் அவ்வல் பிறை பன்னெண்டில் திங்கட்கிழமை பிறந்தார்கள். அவருடைய தந்தை அப்துல்லா, அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மையார், இவர்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்தார்கள். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆமினா அம்மையாருடைய வயிற்றிலே இருக்கும் பொழுதே அவருடைய தந்தை அப்துல்லா அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஆறு வயதிலே அவருடைய அம்மா ஆமினா அம்மையார் அவர்கள் மரணித்தார்கள். இவர்கள் இருவரும் மரணித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அன்னவருடைய தந்தை அபு தாலிப் அப்துல் முத்தலீப் அவர்கள் அவர்களுடைய கண்கா கண்பாட்டில் வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். சிறிது ஆண்டுகளிலும் அவர்களும் வஃபாத்தாகிவிட்டார்கள். பிறகு பெரிய பாட்டனார் அபுதாலிப் அபுதாலிப் அவர்களுடைய அவர்கள் கூட வளர்ந்து வந்து அவர்கள் கூட சேர்ந்து இஸ்லாத்தை பரப்பி கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அக்காலத்தில் இஸ்லாத்தை பரப்பணும் என்று சொன்னால் மறைமுகமாக தான் பரப்பினார்கள். ஏன் என்று சொன்னால் இஸ்லாத்தை யார் ஏற்றாலோ அவர்களை அவர்கள் அங்கேயே மரணத்தை விடுவார்கள். சிக மலையிலே கீழே எங்க மறைவாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி தோழர்களும் தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை வெளிப்படையாக பர பரப்பி பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அபு அபுதாலிப் அபு அபுஜஹல் என்ற ஒரு பெரிய மோசமான ஒரு அந்த அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட்டத்திலே குறைஷி கோட்டையினருக்கு ஒரு தலைவராக அப்போ இருந்தார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருக்கும் பொழுது அபூஜஹல் அவர்கள் அவன் பார்த்து சென்று விட்டான். அப்பொழுது அவர்களுடைய குறைஷி கூட்டத்தார்கள் எப்படி சொல்கிறார், இந்த மாதிரி முகமது பள்ளியாசலிலே தொழுது கொண்டிருக்கிறார், மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருக்கிறார். நான் வர வழியிலே ஒட்டகத்துடைய கழிவு ஒட்டகத்துடைய ஒட்டகத்துடைய குடலை நான் பார்த்தேன், அதை எடுத்து முகமது மேலே போட்டு விடலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது குறைஷி கூட்டத்தாரிலே ஒருத்தவன் போயிட்டு அந்த அந்த குடலை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த அன்னவர் சஜிதா நிலையிலே இருக்கும் பொழுது அன்னவருடைய மேலே போட்டு விட்டு போட்டான். அப்பொழுது கீழே இருக்கக்கூடிய அபூஜஹல் என்ற பெரும் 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 கெட்டவர்கள் அனைவரும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிரித்துக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் இருந்து நிலைக்கு வர மிகவும் பயங்கரமாக கடினப்பட்டார்கள். அந்த குறைஷி கூட்டத்தாரில் ஒருத்தவன் ஒரு நபர் போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லை பிள்ளை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் சொல்கிறார்கள், யா பாத்திமாவே, உன்னுடைய தந்தை அங்கே மரியாசையில் தொழுது கொண்டு இருக்கும் பொழுது அபுஜஹல் அபு அபுஜஹல் வந்து இந்த மாதிரி ஒட்டகத்துடைய கழிவை எடுத்து போட்டு விட்டான்னு சொன்னாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேலே உள்ள அந்த கழிவை நீக்கிவிட்டு நீக்கிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்திலே கூட தொழுவை தொழுவை முடித்து விட்டு அப்பொழுது சொல்கிறார்கள், அல்லாஹும்ம அலைக பில் அல்லாஹும்ம அலைக பில் குறைஷியின் சொல்றாங்க. இந்த குறைஷியா அல்லாஹ், இந்த குறைஷி கூட்டத்தாரை நீனே பார்த்துக்கோ சொல்கிறாங்க. அல்லாஹ் பிறகு சொல்றாங்க, அல்லாஹும்ம அலைக பில் இஷாயி, இந்த இஷா கூட்டத்தையும் நீனே பார்த்துக்கோ சொல்லிட்டு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொல்றாங்க, அல்லாஹும்ம அலைக அபூஜஹல், யா அல்லாஹ் இந்த அபூஜஹலையும் நீனே பார்த்துக்க என்று சொல்கிறாங்க. அண்ணா அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை மிகவும் கடுமையாக அவர்கள் அவர்கள் சோதனை செஞ்சார்கள். அப்போ கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி வரை அவர்கள் ஈமானையும் இந்த இஸ்லாத்தையும் அவர்கள் விடவும் கூட இல்லை. அவர்கள் ஒவ்வொரு வாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்பப்படுத்தும் போது நீ இஸ்லாத்திலிருந்து வெளியே வந்தீரு. ஆனா அதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை வருவதற்கு முன்பே அவர்கள் அந்த குறைஷி கூட்டத்தார் சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையில் வரக்கூடிய வார்த்தை அனைத்து உண்மை என்று சொல்வார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் அப்படியே அவர்கள் அனைவரும் எதிரியாக மாறிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை அனைத்தும் பொய் என்று சொல்லிவிட்டார்கள். அவர் சூரியகாரன் என்று சொல்லிவிட்டார்கள். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் கடுமையாக மிகவும் கடுமையாக பயங்கரமான சோதனை. நபித்துவம் கிடைத்த பத்து ஆண்டுக்கு பிறகு அவர்களுடைய மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணம் அடைந்தார்கள். அதற்கு இரண்டு நாட்கள் இரண்டு நாட்களிலே பெரிய தந்தை அபுதாலிப் அபுதாலிப் அவர்களும் மரணித்தார்கள். அவர்கள் அபுதாலிப் அவர்களுடைய எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் இஸ்லாத்திற்காக மிகவும் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தார்கள். அப்பொழுது அவர்களும் மரணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். அது மூன்றாவதாக நபி தோழர் அனைவரும் சிரமத்திற்கு ஆளாகி விட்டார்கள். இந்த நேரையில கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இரண்டு நபர் இரண்டு நபர்களும் இந்த இஸ்லாத்தை பரப்புவதற்காக தாயிஃபு செல்கிறார்கள். அந்த தாயிஃபுக்கு செல்கிறாங்க. அங்கேயே அவர்களுக்கு பயங்கரமான எதிர்ப்பு. சிறு சிறு குழந்தைகள் கிட்ட கல்லை கொடுத்து, பைத்தியக்காரர்களிடம் கல்லை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேலே தூக்கி அடிக்கிறார்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு காயம் ஏற்படுகிறது. அதை கண்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மிகவும் வேகமாக வருகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மின்னல் எந்த வேகத்துக்கு வருமோ அந்த அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் இந்த இந்த பூமிக்கு வருகிறார்கள். வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு உங்களுக்கு கொடுத்த அல்லாஹ் தஆலா நீங்க உங்களுக்கு கொடுத்த மூணு துவா ஒரு துவா சொல்லுங்க சொல்லுங்க. இந்த இரண்டு மலைக்கும் இடையிலே வைத்து அந்த தாயிஃபுடைய மக்களை நான் நசுக்கி விடுகிறேன், அந்த தாயிஃபுடைய ஊரை நசுக்கி விடுகிறேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே கூறுகிறார்கள், இந்த சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்று சொன்னால் ஏற்கவில்லை என்று பரவாயில்லை, ஆனால் பிறர் ஒரு சமுதாயம் வரும், அந்த சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்பாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இக்காலத்தில் தாயிஃபை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அங்கே இஸ்லாத்தை மிகவும் பரப்பி கொண்டு பரப்பலாக இருந்து அதிலிருந்து தான் இப்ப இஸ்லாம் இங்க முழுமையாக பறந்து முழுமையாக பரப்பி பறந்து பரப்பிருந்திருக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதியாக சொன்னார்கள், உங்களுடைய ரத்தம் இந்த தாயிஃபுடைய மண்ணிலே பட்டால் இந்த மண்ணு உங்களுக்கு பசுமையாக இருக்காது என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ரத்தத்தை அவர்களுடைய மேலேயே தேய்ச்சி தேய்ச்சி கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் முகம் முழுவதாக ரத்தமாக ஆகிவிட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாரிஸா ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை பரப்பி முடித்த பிறகு அவர்கள் திரும்ப மீண்டும் ரொம்ப பயங்கரமாக எதிர்த்த பிறகு மக்காக்கே திரும்பி வந்து விட்டார்கள். அடுத்தபடியாக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவது இறுதி பிள்ளை. ஆனால் மிகவும் பிரிமைய பிரி பிரிமையா பிரிமையா மிகவும் பிரியமாக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய அவர்களுடைய மகன் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் பிடித்தமாக இரண்டு பிள்ளைகளும் அவர்களுக்கு பேரன் இரண்டு பேரனும் மிகவும் பிடித்தவர்களாக இருப்பார்கள். எந்த அளவுக்கு சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு பேரையும் தோள்பட்டையிலே தோள்பட்டையின் மீது தூக்கி செல்வார்கள். அவர்களுடைய கை கை பக்கம் குடித்துக் கொண்டே இரண்டு இரண்டு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்களை எங்க போனாலும் கூட்டிட்டே போவாங்க. ஒரு நாள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொம்பவும் மிகவும் கடினமாக இன்னும் அவர்கள் மரண தருவாயில் இருக்கும் பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த மூணு துவாவை உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காக, உங்கள் உயிரினும் மேலாக உங்களுடைய பேர பிள்ளைக்காக பயன்படுத்துங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே சொல்வார்கள், இந்த என்னுடைய உம்மத்தார்கள் மஹ்ஷரிலேயே மறுமையிலே ரொம்ப கடினமாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக நான் சிபாரிசு செய்து இந்த மூன்று துஆவை நான் பயன்படுத்துவேன் என்று சொன்னார்கள். அழகான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இக்காலத்தில் மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முழுமையாக நமக்கு மட்டும் தான் பாடுபட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரு செயலை கூட நாம் இன்று வரை நாம் பின்பற்றுவதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு நபி முந்தைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த மாதிரி மூன்று துஆவையும் முந்தைய நபிமார்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தார். உதாரணத்துக்கு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் நெருப்பு குண்டத்தில் போடும் போது அவர்கள் இந்த துஆவை பயன்படுத்த ஹஸ்பன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர் என்று பயன்படுத்தி விட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களுக்காகவே அந்த துஆவை பயன்படுத்தி கொண்டார்கள். ஆனால் நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மூன்று துஆவையும் என்னுடைய உம்மத்தார்கள் மஹ்ஷரிலே பயங்கரமாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள், அவர்களுக்காக சிபாரிசு செய்து இந்த மூன்று துஆவையும் அவர்கள் நான் நம்பிக்கை அவர்களை நான் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வேன் என்று பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே அபூ லஹப் என்ற ஒரு பேர், ஒரு பயங்கரமான ஒரு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் எப்படிப்பட்டது என்று சொன்னால் பயங்கர ரொம்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் கொடுத்துட்டே இருந்தான். பயங்கரமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசாத பேச முடியாத பேசினா அவன் வந்து பயங்கரமா பேசுவான், பயங்கரமா பின்னாடி தான் பேசுவான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மூன்று ஆண் மகன்கள், இரண்டு பேர் அபுல் காசிம், அப்துல்லா, இவர்கள் இரண்டு பேரும் அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்தார்கள். இப்ராஹிம் என்ற ஒரு பையன் மட்டும் அவர்கள் அடிமை பெண் மாரியத்துல் கிபிரியா என்ற ஒரு அடிமை பெண் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பெற்று எடுத்தார்கள். மற்ற மற்ற மனைவிமார்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிள்ளை பெற்று எடுக்கவில்லை. நான் ஒண்ணு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமும் மாரியத்துல் கிபிரியா இவர்கள் இரண்டு நபர்கள் மீது மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளை பெற்றெடுத்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அபூ லஹப் கேட்கிறார், யா முஹம்மதே, உன்னுடைய மூன்று பிள்ளையும் அவர்கள் மூன்று பிள்ளையும் சிறு வயதிலே மரணித்தார்கள். உன்னுடைய மூன்று பிள்ளையும் பார்க்க கூட முடியலே, எப்படி இந்த உம்மத்திற்கு நீ தலைவராக ஆக தகுதியானவன் என்று அபூ லஹப் பார்த்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை நீட்டி சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் மன கஷ்டத்தோடு ஆகி அப்பொழுது சொல்வார்கள், உன்னுடைய கை நாசமாகி விட்டோம் என்று சொல்வார். அல்லாஹ் தஆலா உடனே குர்ஆனை சொல்வான், தப்பத் யத அபீ லஹபி வ தப், அபீ லஹபினுடைய இரண்டு கைகளும் உடனடியாக நாசமாக ஆகட்டும் என்று அல்லாஹ் தஆலா சொன்னவுடன் அபி லஹபுடைய இரண்டு கைகளும் உடனே நாசமாகிவிடும். சில நாட்களில் அபூ லஹபுடைய அவனுடைய அவனுடைய மகனார் அவனுடைய மகனார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அன்னவர் கடைவீதியில் இருக்கும் பொழுது அவர்களை பேசாத பேச முடியாத வார்த்தையிலே அவர்களை திட்டி அவர்களை பேசி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டுவார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீ வந்து நீ வந்து நரகத்தினுடைய நாய் போல ஆகிவிடு என்று சொல்வார்கள். கிலாபத்தில் நார் என்று சொல்லிவிடுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வந்து அவங்களுடைய மகனார் அபூ லஹப் கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு நபி இந்த மாதிரி முஹம்மது சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அப்பொழுது அபூ லஹப் சொல்றாங்க, அவர்கள் வாயில் வந்தால் உண்மை அவர்கள் சொன்னால் உடனே நடந்துவிடும். அவர்களை நான் கை அவர்களை கை நீட்டி இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னேன், இரண்டு கைகளும் எனக்கு நாசமாகிவிட்டது. அதே மாதிரி உன்னை உன்னை கிலாபத்தில் நார் என்று சொல்லிவிட்டார்களா, அப்ப நீ இந்த இந்த வீட்டிலிருந்து நீ வெளியே வராதே என்று நபி அவர்கள் சொல்லி அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஏறக்குறைய ஒரு ஆறு மாதங்கள் அவர்கள் வெளியே வீட்டை வீட்டு உள்ளே இருந்தார்கள். அபூ லஹபுடைய மகன் ஆறு மாதங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள், வெளியே வரல. ஒரு நாள் அவர்கள் வணிகத்திற்காக வியாபாரத்திற்காக செல்லும் பொழுது வியாபாரத்துக்காக செல்லும் பொழுது அப்பொழுது சொல்லுவாங்க, என்னுடைய மகனை நீங்கள் நடுவிலே போட்டுவிட்டு சுத்தி நீங்க பாதுகாப்ப பாதுகாப்புக்காக படுத்துக் கொள்ளுங்கள் சொல்லும் பொழுது அப்பொழுது ஹசன் பசரி அந்த பெண்மணி மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா முழிச்சு கொண்டே பார்த்து கொண்டே இருப்பாங்க. எல்லாரும் தூங்கிடுவாங்க. அப்ப முழிச்சு கொண்டு பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது அப்பொழுது ஒரு உருவம் வரும். அந்த உருவம் எப்படி இமாமார்கள் தப்சீரிலே கூறுகிறார்கள், சிங்கத்தின் போலும் அந்த ஒரு ஓநாய் போல என்ற ஒரு உருவம் வரும். அந்த உருவம் வந்து அந்த உருவம் வந்து எதிர்க்கிற எல்லா எல்லாரையும் முகந்து முகந்து பார்த்துட்டு போச்சு. அப்ப வந்து ஹசன் பசரி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர்கள் மூச்சு காத்து கூட விடாம அந்த அளவுக்கு அவர்கள் அமைதியாக இருந்தார். அவருடைய இரண்டு பிள்ளைகளும் இரண்டு பக்கத்தில் போட்டிருந்தார். அவர்களை இறுக்கி அவர்கள் அமைதியாக ஆக்கி அமைதியாக வைத்தார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த அவருடைய அபூலஹபுடைய பையனை என்ன பண்ணுதுன்னா முகந்து பார்த்து எடுத்துட்டு போய் அந்த சலச்சலம் இல்லாமல் எந்த சத்தமும் இல்லாமல் ஒரு ஓரமா எடுத்துட்டு போயிட்டு அவர்களை அவர்களை அவர்களுடைய இரண்டு நாக்கையும் துண்டாக வெட்டி அவர்கள் அவர்களை ஃபுல்லா கொதறி வைத்து வைத்து அவர்களுடைய பல்லை அவர்களுடைய முப்பத்தி இரண்டு பல்களையும் அவர்களை உடம்பை சுத்தி வைத்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தவறாக பேசியதற்கே அவர்களுக்கு இவ்வளவு பாவம். ஆனால் இக்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்யாத ஒரு வேலையை செய்து பிதாத்து பிதாத் பிதாத் என்று இந்த காலம் போய்கொண்டே இருக்கிறது. அப்பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய பாவம் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஸல்லம் அவர்கள் இறுதி வரை யா உம்மத்தி யா உம்மத்தி தான் மௌத்தானார்கள். அப்ப கூட அவர்கள் அவர்கள் சுயத்திற்காக அவர்கள் வாழவில்லை. அவர்கள் அவர் சுயத்திற்காக வாழ வேண்டும் சொன்னால் இந்த உலகத்திலே அவர்கள் போல பெரிய பெரிய பணக்காரர்கள் வேறு யாரும் இருந்திருக்க மாட்டார்கள். நாம வேணா சொல்லிக்கலாம், அம்பானி பெரிய பணக்காரன் சொல்லிக்கலாம். ஆனா இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்காக அவர்கள் வாழவில்லை. அவர்கள் இஸ்லாத்திற்காக வாழ்ந்தார்கள். அவர்கள் அவர்கள் இறுதி வரை அவர்களுடைய இருமூச்சி அவர்கள் விட்டு போக சுத்த முழுமையாக போக கூட இல்லை. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் பொறுமையாக இருந்தார்கள். அவர்கள் எவ்வளவு துன்பம் துயரம் பட்டால் கூட அவர்கள் அமைதியாக தான் இருந்தார்கள். ஏன் என்று சொன்னால் அவர் அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா பார்த்துவான் என்று சொல்லி அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் இஸ்லாத்தில் பரப்புவதற்காக அவர்கள் எந்த ஒரு எந்த ஒரு பயமும் படலை. தைரியமாக அவர்கள் இஸ்லாத்தை பரப்பிக் கொண்டே போனார்கள். அவர்களுக்கு உணர்தியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மிகவும் இடதும் கை அவர்களுக்கு எவ்வளவு என்று சொன்னால் அவர்களுக்கு மிகவும் கூடயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குகையிலையும் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, உட்கார்ந்து சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நன்மை, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நன்மை வானத்தில் வரை என்று சொல்வார்கள். ஆனால் இதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அவர் அன்ஹு அவருடைய நன்மை எந்த அளவுக்கு என்று சொன்னால் வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதற்கு மேலே கூடிய இருக்கக்கூடிய வானத்தில் மேல் அவருடைய நன்மைகள் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு ஹதீஸிலே கூறுகிறார், இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மன் லா யர்ஹம லா யர்ஹமு, இரக்கம் காட்டப்படாதவர்கள் மீது அல்லாஹ் தஆலா முழுமையாக இரக்கம் கடப்பார், இரக்கம் படவே இரக்கப்பட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே கூறுகிறார்கள். யாராவது இப்பொழுது நம்ம நாம் வந்து நம்மளுடைய கீழே இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு இரக்கப்பட்டு ஏதாவது செய்யணும். ஆனா அல்லாஹ் அவர்கள் இரக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு மிகவும் ரொம்ப அதாபு வேறு நாம் கொடுத்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா நம்ம மீது இரக்கம் பட இரக்கம் சிறிது அளவு இரக்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவர்கள் சோதனையிலே வாழ்ந்து சோதனையிலே அவர் வஃபாத்தாகிவிட்டார்கள். அப்படியாப்பட்ட சோதனையிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்மளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை கூட நாம் முழுமையாக செய்வது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாஜிபான விஷயத்தை கொடுத்தார்கள். அந்த வாஜிபை விட்டு விட்டு அதுக்கப்புறம் சுன்னத்தையும் கூட விட்டு விட்டு இப்பொழுது அருளை பருளை கூட இப்பொழுது இந்த சமுதாயம் விட்டு விட்டு டெக்னாலஜி சம்பந்தமாக போய்கொண்டே இருக்கிறது. அவர்கள் டெக்னாலஜி வளர வளர அவர்களுடைய இபாதத்துகள் முழுமையாக குறைந்து விட்டது. எந்த அளவுக்கு சென்று எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் அவன் தொழுதால் தொழுது கொண்டே இருப்பான். ஐந்து வேளை ஐந்து வேளை தொழுதான் என்றால் இப்பொழுது அவன் அவன் ஒரு வேளை தொழு முழுமையாக தொழுவான் தொழுவான் என்று சொன்னால் அது ரொம்ப மிகவும் சந்தேகம்தான். சந்தேகத்துக்கு உள்ளான ஒரு காலமாக ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக அவர்கள் மிகவும் பயங்கரமாக கஷ்டப்பட்டார்கள். மிகவும் பயங்கரமாக கஷ்டப்பட்டு தொழுகையை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த தொழுகையை நாம் எல்லாம் முழுமையாக தொழுவது ஒரு நாளுக்கு ஐந்து வக்து கூட நம்மளால் தொழுவ முடியாமல் தேவையில்லாத விஷயத்திலே நாம் ஈடுபாடு பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்படியாப்பட்ட தேவையில்லாத விஷயத்திலிருந்து ஈடுபட்டு படக்கூட பட பட இல்லாமல் அல்லாஹ் தாலா நம்ம அத்துணை நபர்களையும் பார்த்து அருள்வானாக. ஐந்து வேளை தொழுகையை விடாமல் தொழுகக்கூடிய வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் அருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சுன்னத்தை சொல்கிறார்கள் என்று சொன்னால், உள் உச்சந்தலையிலே எண்ணெய் தேய்ப்பதிலிருந்து உங்களுடைய உள்ளங்கால் சப்பல் போடுவது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ச்சு பை இன்ச்சா உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு நற்குணத்தை சொல்கிறார்கள். ஒரு நற்குணத்தை இப்படிதான் செய்யணும், இப்ப என்ன செய்யணுமா இப்படிதான் செய்யணும் என்று இன்ச்சு பை இன்ச்சாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு நவின்று உள்ளார்கள். ஆனால் அத்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் முழுமையாக மறுத்துவிட்டு நாம் நாம் புதுசாக நாம் முழுமையாக ஒரு வேலையை நாம் ஈடுபாடு பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். அப்படியாப்பட்ட ஒரு வேலையிலிருந்து நம்ம அல்லாஹ் ரஹ்மான் பாதுகாத்து அருளுவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் விலகி படிக்கக்கூடிய நம் மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நம் மக்களாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சுன்னத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. ஈமானோடைய வளர்ந்து ஈமானுடைய பிறந்து ஈமானுடைய வஃபாத்தாகக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. வாழும் காலம் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை நாங்கள் செயலாக ஆக்கக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்த அருள் புரிவானாக. எதை கேட்கமோ அதன்படி நல்ல அமலை செய்யக்கூடிய வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எங்களுக்கும் பாக்கியத்தை அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு.